ராமராமா. குருவாசரஹ பதினொன்னாம் தேதி டிசம்பர் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதி, நட்சத்திரம் மகா நட்சத்திரம், காலை எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, பின்பு பூர்வ பல்குனி நட்சத்திரம், விஷ்கம்ப யோகா பத்ராகரணம். ராகுகாலஹ மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டக காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை.
ஹாரதி எதற்காக எடுக்கிறார்கள்? அதன் அர்த்தம் என்ன?
ஹாரத்தி எடுத்து கொட்டுறது அப்படின்னு ஒரு வழக்கம். அதாவது வீட்டில் ஒரு நல்ல காரியங்கள் நடந்தா, கல்யாணம், கிரகப்பிரவேசம், பண்டிகை இதெல்லாம் நடந்தா குங்குமம் போட்டு, சுண்ணாம்பு போட்டு, மஞ்சப்பொடி போட்டு ஹாரத்தி கரைச்சு சுமங்கலி பெண்கள் ஹாரத்தி எடுப்பா. தம்பதிகளை உட்காத்தி வச்சு, குழந்தைகளை உட்காத்தி வச்சு ஹாரத்தி எடுக்கிறது. அதாவது திருஷ்டி தோஷம் போறதுக்காக, திருஷ்டி கழிப்பது என்றே பெயர். அது என்னது அது திருஷ்டி தோஷம் அப்படின்னா, திருஷ்டி அப்படின்னா பார்வை. ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தது, ஒரு கிரகப்பிரவேசம் நடக்கிறது அல்லது ஒரு திருமணம் நடைபெறுகிறது அப்படின்னா அதற்கு நிறைய பந்துக்கள் வருவார்கள், உறவினர்கள் வருவார்கள், நண்பர்கள் வருவார்கள், அறிந்தவர்கள் பல பேர் வருவா இல்லையா? அப்ப எல்லாருடைய பார்வையும் இவர்கள் மேல் விழும். எல்லாரும் நல்ல எண்ணத்தோட தான் பாப்பா அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாரும் அச்சோ இவன் நன்னா இருக்கானே அப்படின்னு நினைக்கலாம், இவனுக்கு இப்படி நன்னா அமைஞ்சுடுத்தே அப்படின்னு நினைக்கலாம். யாருடைய எண்ணம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எந்த நோக்கோட அவன் பார்த்தான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா அந்த எண்ணத்திற்கும் அந்த நோக்குடன் அவன் பார்ப்பதற்கும் ஒரு சக்தி உண்டு. அது பாதிக்கும். எவன் பார்க்கப்படுகிறானோ அவனை அது பாதிக்கும். அப்படிங்கிறதுனால அந்த தோஷமான திருஷ்டி தோஷமானது இவனை விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹாரதி எடுக்கிறது. ஒரு நிகழ்ச்சியின் முடிவில் இந்த ஹாரதி எடுத்து எடுக்கிறதுனால இவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திருஷ்டி தோஷம் முழுவதும் அந்த ஒரு தீர்த்தத்துல சுண்ணாம்பு மஞ்சளும் கலக்கப்பட்டதான அந்த தீர்த்தத்துல போய்விடுகிறது. அது அந்த தோஷத்தை எல்லாத்தையும் அது ஈர்த்து கொண்டு விடுகிறது. அதை அப்படி ஹாரத்தி எடுத்து அதை கொண்டு போய் வாசல்ல கொட்டுறது அப்படிங்கிறதுனால இவனுடைய திருஷ்டி தோஷம் முழுவதும் விலகுகிறது அப்படின்னு சாஸ்திரம், சம்பிரதாயம். அதை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். ராமராம்.